அனைவருக்கும் வணக்கம். எளியன் எண்ணத்தில் மலர்ந்து ஸ்ரீனிவாசர் பாடல். பாடலை கேட்டு ஆனந்தம் அடைவோம், அமைதி அடைவோம், ஸ்ரீனிவாசன் அருள் பெறுவோம். நன்றி, வணக்கம். வெங்கடேசனே ஸ்ரீனிவாசனே, வெங்கடேசனே ஸ்ரீனிவாசனே, வெற்றியை தரும் பஞ்சாபகேசனே, வெற்றியை தரும் பஞ்சாபகேசனே, வெங்கடேசனே ஸ்ரீனிவாசனே. அங்கமெல்லாம் ஆபரணம் அணிந்த தயாலா, அங்கமெல்லாம் ஆபரணம் அணிந்த தயாலா, அலமேலு மங்கையின் அன்பு மணாலா, அலர்மேலு மங்கையின் அன்பு மணாலா, வெங்கடேசனே ஸ்ரீனிவாசனே, வெங்கடேசனே ஸ்ரீனிவாசனே, வெற்றியை தரும் பஞ்சாபகேசனே, வெற்றியை தரும் பஞ்சாபகேசனே. மங்கள வாழ்வை வழங்கிடும் கண்ணா, மாயங்கள் புரியும் மரகத வண்ணா, மங்கள வாழ்வை வழங்கிடும் கண்ணா, மாயங்கள் புரியும் மரகத வண்ணா, தங்கை திரௌபதிக்கு துயில் தந்த அண்ணா, தங்கை திரௌபதிக்கு துயில் தந்த அண்ணா, தயவுடன் துவாரகையை அரசாண்ட மன்னா, தயவுடன் துவாரகையை அரசாண்ட மன்னா, வெங்கடேசனே ஸ்ரீனிவாசனே, வெற்றியை தரும் பஞ்சாபகேசனே, வெங்கடேசனே ஸ்ரீனிவாசனே, வெற்றியை தரும் பஞ்சாபகேசனே. ரங்கநாதனே உன் கீதை வழி நடப்போம், ரட்சகா உன்னருளால் தடைகளை கடப்போம். ரங்கநாதனே உன் கீதை வழி நடப்போம், ரட்சகா உன்னருளாலே தடைகளை கடப்போம். வங்கக்கடல் கடைந்த உன்னால் வஞ்சத்தை தடுப்போம், வங்கக்கடல் கடைந்த உன்னால் வஞ்சத்தை தடுப்போம். வாசுதேவா உனக்கு அன்பை தட்சணையாய் கொடுப்போம், வாசுதேவா உனக்கு அன்பை தட்சணையாய் கொடுப்போம். வெங்கடேசனே ஸ்ரீனிவாசனே, வெற்றியை தரும் பஞ்சாபகேசனே.
தங்கத்தேரில் பவனி வரும் தாமோதரா உனையே, தஞ்சமென்று அடைந்து விட்டோம் வந்திடுவாய் துணையே. தங்கத்தேரில் பவனி வரும் தாமோதரா உனையே, தஞ்சமென்று அடைந்து விட்டோம் வந்திடுவாய் துணையே. சங்கடம் நீக்கித் தருவாய் சௌபாக்கியம் தனையே, சங்கடம் நீக்கித் தருவாய் சௌபாக்கியம் தனையே. சாரங்க பாணி உன்னால் சிறக்கும் எங்கள் மனையே, சாரங்க பாணி உன்னால் சிறக்கும் எங்கள் மனையே. வெங்கடேசனே சீனிவாசனே, வெற்றியை தரும் பஞ்சாபகேசனே. சங்கு சக்கரம் கரத்தில் மின்னும், அது சதியை சம்ஹாரம் பண்ணும். சங்கு சக்கரம் கரத்தில் மின்னும், அது சதியை சம்ஹாரம் பண்ணும். பொங்கும் அமுதை உயிரனைத்தும் உண்ணும், பொங்கும் அமுதை உயிரனைத்தும் உண்ணும். உன்னை போற்றிடின் நிறைவேறிடும் எண்ணம், உன்னை போற்றிடும் நிறைவேறிடும் எண்ணம். குங்குமத்தை தீட்டுவாய் குதூகலம் கூட்டுவாய், குங்குமத்தை தீட்டுவாய் குதூகலம் கூட்டுவாய். எங்கும் அரப்பன் மீட்டுவாய் ஏற்றம் பெற மார்க்கம் காட்டுவாய், எங்கும் அரப்பன் மீட்டுவாய் ஏற்றம் பெற மார்க்கம் காட்டுவாய். வெங்கடேசனே ஸ்ரீனி.